எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்குற இந்த தோட்டம் பார்த்தீங்கன்னா, கேரளாக்குள்ள அதோ ஒரு அருமையான வீட்டோடு இருக்கக்கூடிய ஒரு 5 ஏக்கர் தென்னந்தோப்பு ப்ளஸ் மாந்தோப்பு, பல வகையான ஃப்ரூட் செடிகள் இருக்கக்கூடிய ஒரு அருமையான தோட்டம் சேலுக்கு பார்த்துட்டு இருக்கோம். இந்த தோட்டம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொள்ளாச்சியிலிருந்து நீங்கள் மேற்கு சைடு வந்தீங்கன்னா மீனாட்சிபுரம், மீனாட்சிபுரத்துலேருந்து கேரளாக்குள்ளே ஒரு கொஞ்சம் தூரம் ட்ராவல் பண்ணி வந்தீங்கன்னா நம்ம லேண்டுக்கு ரீச் பண்ணிடலாம். நம்ம தோட்டம் பார்த்தீங்கன்னா நல்லா தார் ரோட் பேஸ் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பொது வழியும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 250 அடிக்கு பொதுவழி ரோடும் இருக்குது. டோட்டலாக 2 ரோடும் இருக்குது இந்த தோட்டத்துக்கு. தோட்டத்தில் ஒரு அருமையான வீடு, பெரிய வீடு. ஆல்ரெடி வீடியோ வரும்போதே காட்டியிருப்பேன். பெரிய வீடு ஒன்று இருக்குது. ஃபுல்லாக தென்னை மரங்கள். தென்னை மரங்கள்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட தோட்டம் ஃபுல்லாகவே இந்த 5 ஏக்கர் ஃபுல்லாகவே தென்னை மரங்கள் இருக்குது. ஃபுல்லாகவே மாமரங்கள். மாமரங்களாலும் உங்களுக்கு நல்லா வெரைட்டியான மாமரங்கள், அல்போன்சா, செந்தூரம், பங்கனப்பள்ளி அப்படின்னு சொல்லிட்டு உள்ள வெரைட்டியான மாமரங்களும் ஃபுல்லாகவே உள்ளே வச்சுருக்காங்க. தண்ணீர் வசதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனி கிணறு ப்ளஸ் 5 HP free service இருக்குது. தண்ணிக்கு இந்த ஏரியா குறையே கிடையாது. நல்ல தண்ணி சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியா. அதுவும் நம்ம ஒரு தோட்டம் வாங்கணும், மெயினாக நம்ம பொள்ளாச்சி கிணத்துக்கடவு ஏரியாவில் வாங்க நினைப்பீங்க. ஆனால் இந்த அளவுக்கு குவாலிட்டி இருக்காது. ஏன்னா இங்கே வெறும் தென்னை மரங்கள் மட்டும்தான் இருக்கும். கேரளாக்குள்ளே போனால் தான் தென்னை மரம், மாமரம் ப்ளஸ் உங்களுக்கு வீடு, தண்ணி எல்லா சௌகரியமே சேர்ந்து கிடைக்கும். வருமானம் நல்லாயிருக்கும். இந்த செட்டு பார்த்தீங்கன்னா மாடு வளர்த்துறதுக்கு மாட்டு செட்டு. மாடு வந்து பால் கறக்கிறதுக்கு நல்ல ரேட்டு. பாலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ரேட்டு. லிட்டர் வந்து குறைஞ்சபட்சம் தோட்டத்துக்குள்ளேயே 45 ரூபா. அதுவே சொசைட்டியில் ஊற்றும் போது உங்களுக்கு 50, 55 வரைக்கும் பால் ரேட்டு வருது. ஒரு நல்ல ஒரு ஆள் வேலைக்கு வச்சுருந்தீங்கன்னா, இப்போ 2 செட்டு இருக்குது. நல்ல ஒரு ஆள் வேலைக்கு வச்சுருந்தீங்கன்னா இதுவே மாதம் ஒரு 1 லட்ச ரூபா வரைக்கும் நீங்கள் இன்கம் எடுக்கலாம். நம்ம வந்து போன தங்குறதுக்கு ஒரு அருமையான வீடு, லேபருக்கும் சின்ன வீடு பக்கத்தில் இருக்குது. உள்ள தென்னை மரங்கள், மாமரங்கள் கூடவே பார்த்தீங்கன்னா பலா மரம், மற்ற ஃப்ரூட் செடிகளும் கொஞ்சம் 4-5 வகையான ஃப்ரூட் செடிகளும் உள்ளே வச்சுருக்காங்க. நல்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி, பட்ஜெட் வைஸாக ஒரு அளவான பட்ஜெட்டு, நீட்டான ஏரியா, தண்ணி சோர்ஸுக்கு குறையே இல்லை ஏரியா. நம்ம வர்ற வழியிலே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வயல் இருக்கக்கூடிய ஏரியா. அந்த மாதிரி ஏரியாவில் இந்த தோட்டம் அமைஞ்சிருக்கு. இந்த தோட்டத்தோட ரேட் பார்த்தீங்கன்னா ஏக்கர் வந்து 50 லட்சம் ரூபாய் கேட்குறாங்க. தோட்டத்தை விசிட் பண்ணுங்கள். தோட்ட ஏரியா நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி இருந்தால் இதுலேருந்து அனுசரித்து பேசி கொடுக்கலாம். இதே மாதிரி உங்களோட தோட்டம், வீடு, ப்ராப்பர்ட்டிஸ் ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் நம்ம சேனல் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். நல்லபடி சேல் பண்ணி கொடுக்கலாம். Thank you for வாட்சிங்.